இபிஎஸ் பாவம், அவர் ஒரு ஜட்டி அண்டர்வர் போட்ட மாதிரி ஒரு கார்ட்டூனை போட்டு விட்டாங்க. அவர் ஒரு அண்டர்வரை போட்டு அப்படியே படுத்து கிடக்கிற மாதிரி இந்த dmk ஐடி டீமில் போட்டு விட்டாங்க. பயங்கர கோவம் வந்துருச்சு. அவர் பத்திரிகையை பார்க்க மாட்டார், நெட்டே பார்க்க மாட்டார். ஆனால் இந்த ஐடி டீம், admk ஐடி டீமில் பார்த்துட்டாங்க. பார்த்து அவர்கிட்ட காமிச்சிட்டாங்க. காமிச்சிட்டு admk ஐடி டீம்லேருந்து மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. தப்பு தான். ஆனால் தப்பு தான்னா உங்களுக்கு என்ன, இன்றைக்கி வந்து ஆளுங்க அதிமுகவில் நீங்கள் இன்றைக்கி இருக்கிற ஆளுனா உங்களுக்கு பழைய கதை தெரியாது. இதுதானே உங்கள் தொழில். எம்ஜிஆரை பற்றி அவங்க போடாத கார்ட்டூனா எத்தனை கார்ட்டூன் நான் வச்சுருக்கேன். கருணாநிதி நெருங்கிய நண்பர் பாரு எம்ஜிஆர், அவரை கொச்சப்படுத்தி எவ்வளவு கார்ட்டூன்களை அவமானமாக போட்டாங்க. அது முரசொலியில் வரக்கூடிய கார்ட்டூன்லாம் பார்த்துருக்கீங்களா? இன்றைக்கி admk யில் இருக்கிற பெரிய தலைவர்களே உங்களை தான் கேட்குறேன். முரசொலியில் வந்து எம்ஜிஆர் கார்ட்டூனை பார்த்துருக்கீங்களா? முரசொலியில் வந்த ஜெயலலிதா கார்ட்டூனை பார்த்துருக்கீங்களா? தலையை மட்டும் சின்னதாக போட்டு உடம்பு அப்படியே பெருசாக போட்டு அவமானப்படுத்தி எழுதுவாங்களே, இது என்ன புதியதா? அது இப்போ நீங்கள் வழக்கு போடலாம், அதில் ஒன்றும் இல்லை. வழக்கு ஃபைவ் not ஒன்று இதுன்னு இருக்குது. ஐபிசி பழைய சட்டத்தில் ஐநூற்றி ஒன்றுன்னு இருக்குது. ஐநூற்றி ஒன்றில் இந்த மாதிரி பத்திரிகைகளில் வந்து எழுத்து மூலமாக சித்தரித்தா வழக்கு போடலாம், கைது பண்ணலாம், நான் பெயிலபிள் அஃபென்ஸு. ஆனால் யார் வழக்கு போட்டேன்னா போலீஸ் தானே போடணும். போலீஸ் தான் கைக்கூலியாக இருக்கானே stalin உக்கு. நீங்கள் என்ன, நீங்கள் புகாரை போய் டிஜிபிட்ட கொடுத்து பிரயோஜனம் என்ன இருக்குது? போ போகிறவன் பூரா போலீஸ் பூரா அவங்க ஆள் தானே. கொடுத்து என்ன பண்ண, கிழிச்சு போட்டுருவான் அந்த பக்கம். அப்போ என்னதான் சட்டத்தில் வழி இருக்குது. I T act, information technology act அறுபத்தி ஏழுலேயே நீங்கள் போடலாம். டிஜிட்டல் இதில் இந்த மாதிரி பண்ணு போட்டாங்கன்னா நீங்கள் வழக்கு போடலாம். ஆனால் போட்ட க கைது பண்ணுறவன் யார்? அதனால் admk ஐடி விங்குக்கு சொல்கிறேன், நீ வந்து சட்டத்தில் உங்களுக்கெல்லாம் போடுவதற்கு வழி இருக்குது. ஆனால் அந்த காலத்திலிருந்து இதை பண்ணிக்கிட்டு இருக்கான். தீப்பொறி ஆறுமுகத்தை வச்சு கெட்ட வார்த்தையை மேடை மேடையாக பேசினவன் யார்? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வச்சு உங்களை பூரா அவன் இவன் அந்த பையன் இந்த பையனு கெட்ட வார்த்தைகளால் திட்டி கொண்டு இருக்கிறவன் யார்? அவனுடைய கலாச்சாரமே இதுதானே. அவன் மேலே நீ போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து என்ன பண்ண? நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் admk ஐடி டீமுக்கு ஒன்றும் தெரியலையே உங்களுக்கு. கத்திக்கு கத்தி, ரத்தத்துக்கு ரத்தம், அதுதான். stalin ஐ சட்டியோட போட்டு இதே மாதிரி ஒரு ப படத்தை போடு, அவ்வளோதான். இவங்க போய் கம்ப்ளைண்ட்டை கொடுத்துக்கிட்டு இதெல்லாம் நடக்கிற காரியமாக? டிஆர்பி ராஜா மேலே போய் கம்ப்ளைண்ட்டு கொடுத்துக்கிட்டு ஐடியா கொடுக்குறவனே அவங்க தலைவங்க தான்ப்பா.